ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெருசு இளங்கோவோட இயக்கத்தில் சுனில், வைபவ் இவங்களோட நடிப்பில் வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தில் ஒரு பெரியவர் இறந்துறாரு. அவர் எந்த நிலையில் இறந்தார் அப்படிங்கிறத உங்களுக்கு ட்ரெய்லர் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த நிலையில் அவரோட உடலை வந்து இந்த ஊர்க்காரவங்க பார்த்தாங்க அப்படின்னா குடும்பத்துக்கு மான பிரச்சனையாக ஆகிடும் அப்படின்னு அவங்க மகன்கள் நினைக்கிறாங்க. ஸோ வைபவ், சுனில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதை. உண்மையாலேயே அடல்ட் காமெடிக்கும் வேர்ட் பிளேவுக்கும் நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் தான் இந்த படம். அதை இந்த டீம் வந்து ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டவுட் தான். காமெடி வந்து ஒரு சப்ஜெக்டிவ் விஷயம் அப்படிங்கிறதுனால எல்லா காமெடியும் எல்லாருக்கும் ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. பட் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காமெடி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் ஒர்க்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பேசிக்காக இந்த படத்தோட ஐடியா வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கான ஐடியாவாகத்தான் தோணுது. இதை வந்து ஃபீச்சர் ஃபிலிமாக பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கேரக்டர்ஸ் அண்ட் சீன்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காமெடியும் அவ்வளோவாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். விடிவி கணேஸ்வர சீனுக்கு மட்டும் தேட்டரில் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபில் லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் கொஞ்சம் அப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் காமெடி ஒர்க் ஆன மாதிரி தான் இருந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முனிஷ்காந்த் வந்ததுக்கப்புறம் இந்த படம் பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு என்கேஜிங்காக இருந்துச்சு. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டைலாக்ஸாக வாண்டடாகவே திணிச்ச மாதிரி தான் இருந்துச்சு, காமெடி வரணும் அப்படிங்கிறதுக்காக. பட் அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரேசி மோகனை வந்து எக்ஸாம்பிளாக சொல்லி அவரோட டைலாக்ஸ் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி தான் இந்த படத்தோட டைலாக்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் கண்டிப்பாக அந்த விஷயத்தை நம்ப முடியல என்னால். இந்த படம் ஒரு தியேட்டர் ஒர்த் மெட்டீரியலா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோட பர்சனல் ஒப்பீனியன் வந்து கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வெயிட் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸ்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். யாருக்கு இந்த படம் ஒர்க் ஆகாது, யார் இந்த படம் பார்க்க வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த படம் ஒர்க் ஆகும். அவங்க தான் இந்த படத்துக்கு விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. கண்டிப்பாக ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் இந்த படத்தை போட்டு காட்டினீங்கன்னா உங்களுக்கே அது புரியும். படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.